அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. அ இம் மா அம்மா. ஆ ஆதவன். ஆ த வ என் ஆதவன். ஆதவன் என்றால் சூரியன். இ இறகு. இ ர கு இறகு. ஈ ஈசல். ஈ ச இல் ஈசல். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ எ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.